பெரும் மதிப்பிற்குரிய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களே, மதிப்பிற்குரிய மாவட்ட முதன்மை சிஇஓ அவர்களே மற்றும் சேர்மன் அவர்களே, இங்கு பங்குபெற்றுள்ள ஆர்டிஓ அவர்களே, டிஎஸ்பி அவர்களே மற்றும் மாணவ செல்வங்களே, அனைவருக்கும் காலை வணக்கம். இப்போ நம்ம கலெக்டர் சார் வந்து உங்களுக்கு சில நல்ல அறிவுரைகள்லாம் சொல்லியிருந்தாங்க. போதை விழிப்புணர்வுல ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் என்ன படிக்கணும், எப்படி இருக்கணும், இப்போ ரீடிங் ஹேபிட்ஸ் எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. எனக்கு உண்மையால அதுக்கப்புறம் கடைசியாக முடிக்கிறப்ப ஒன்று சொன்னார், ஒரு நல்ல பள்ளி நல்ல ஸ்டூடெண்ட்ஸை சந்திச்சுட்டு போற ஒரு மகிழ்ச்சின்னு சொன்னாங்க. உண்மையா சொல்றேன், அது உண்மைதான். ஏன்னா இங்க இருக்கக்கூடிய ஒரு ஒரு குழந்தையும் அவங்க புரிஞ்சு ஒரு ஆர்வமா கவனிச்சு தலையாட்டினதை நான் கவனிச்சேன், உண்மையாலுமே சொல்றேன். ஏன்னா டு பி ஃப்ராங்க் என்னன்னா, நீங்க சின்ன குழந்தைகளா இருக்கிற மாதிரி தான் நாங்களும் அதே மாதிரி நாங்க எனக்கு தெரிஞ்சு நான் ஸ்கூல்லலாம் கலெக்டர் நாங்கள் பார்த்ததில்லை சார். நாங்கள் உண்மையாலுமே ஒரு கலெக்டர் வந்து எங்க ஸ்கூல்ல பேசுறதுங்கிறது வேற. அப்பெல்லாம் நாங்கள் ஆக்சுவலி ஒரு இன்ஸ்பெக்டர் பார்க்கணுனாவே கஷ்டமா இருக்கும், அப்படி அந்த பீரியட் இருந்தது. பட் உங்களுக்கு ஒரு பெரிய ஃபார்ச்சுனேட், கலெக்டர் வந்து நின்று உங்களுக்கு இவ்வளவு தூரம் சொல்றாருங்கிறப்ப கண்டிப்பா நம்மளோட மோட்டிவேஷன் லெவல் எப்படி இருக்கும். நான் இன்ஸ்பெக்டரை பார்த்து வளர்ந்தவன், எஸ்பி ஆயிருக்கேன். நீங்க கலெக்டரே நேரா பாக்குறீங்க, அப்ப நீங்க எங்க வரைக்கும் போகணும் யோசிச்சு பாருங்க. ஸோ இதுதான், அதாவது என்னன்னா சில விஷயங்கள் மட்டும் நாம அறிவுரைகள் சொல்லுகின்ற பொழுது அதனுடைய உண்மைத்தன்மை என்னன்னா, அது எதுக்காக சொல்றாங்கன்னா, ஒவ்வொருத்தரும் கஷ்டப்பட்டு இன்னைக்கு முன்னுக்கு வந்திருக்காங்க. இன்னைக்கு மேல இங்க ஸ்டேஜ்ல உட்காந்துருக்கக்கூடியவங்க எல்லாருமே சரி, அவங்க ஆர்டிஓ ஆகட்டும், நம்ம டிஎஸ்பி ஆகட்டும், உங்க பிரின்சிபல் மேடம், உங்க ஹெச்எம் மேடம் ஆகட்டும், எல்லாருமே பாத்தீங்கன்னா சிஇஓ மேடம் ஆகட்டும், அவங்க எல்லாருமே என்னன்னா ஒரு ஒரு வகையில கஷ்டப்பட்டு அவங்களோட 12வது 10வது படிக்கிறப்ப உங்களை மாதிரி தான் இருந்திருப்பாங்க. அதை முதல்ல புரிஞ்சு சரியா? ஒரே ஒரு விஷயம் தான் அவங்க அங்கிருந்து தாண்டி வந்ததுக்கு என்ன காரணம்னா, கலெக்டர் சார் முதல்ல ஒண்ணு கேட்டாங்கல்ல, ஏன் நீங்க சொன்னதுல சிலர் மட்டும் தான் கை தூக்குனீங்க, சிலர் கை தூக்கலன்னு. எதனால தயக்கம்? என்னது தயக்கம்? எதனால தயக்கம்? ஒரு சின்ன தயக்கம், நம்மள யாராவது சொல்லிடுவாங்க, என்ன நல்லதானே செஞ்சிருக்கீங்க, உங்களுக்கு தெரியுமா புதுமை பெண் திட்டம் என்னன்னு கேட்கிறப்ப தெரிஞ்சவங்க தானே, அதை தயக்கம் இல்லாம சொல்லலாம். ஓகே, மனசுல இருக்கிறது தயக்கம் இல்லாம நம்ம நினைக்கின்ற பொழுது அவைகளை நோக்கிய பயணம். இந்த உலகம் எதனால உருவாக்கப்பட்டது தெரியுமா? இந்த உலகம் எதனால? வெறும் மண்ணு கல் இதனால மட்டுமா உருவாக்கப்பட்டது? நோ, நம் எண்ணங்களால் உருவாக்கப்பட்டது. இந்த ஃபெசிலிட்டி, இந்த இருக்கக்கூடிய அத்தனை இதுவுமே எதனால் உருவாக்கப்பட்டது? நம் எண்ணங்களால் உருவானது. நல்ல ஆசிரியரா போகணும்னு நினைக்கலாம், இன்னொன்னு சயின்டிஸ்ட் ஆகணும்னு நினைக்கலாம், இன்னும் சிலர் வந்து நம்ம வெவ்வேறு தொழில் நல்ல பிசினஸ் பண்ணலாம்னு நினைக்கலாம். தவறே இல்லை. சிலர் ஓவியம் இருக்கும், சிலர் ரைட்டர்ஸ் ஆகலாம், அப்படி எதுவாக கூட இருக்கலாம், கவலைப்படாத. அதே மாதிரி ஒரு டெண்டன்சி இருக்குது. என்ன டெண்டன்சி தெரியுமா? இந்த வெறும் டாக்டருக்கு படிச்சா, நீட்டுக்கு படிச்சு அதுல ஃபெயிலியர் ஆயிடுச்சுன்னா வாழ்க்கையே முடிஞ்சதுன்னு நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்காங்க.
அதுல ஏதாவது தப்பான முடிவு எடுக்கிறவங்க, நீட்டு படிச்சோம் எனக்கு சொல்லி ஐயோ வாழ்க்கை முடிஞ்சு, இதோட வாழ்க்கை முடிஞ்சிருச்சுன்னு சொல்லி சூசைட் பண்ணிக்கிறேன்னு சொல்றாங்க. இதெல்லாம் வேணுமாமா? அப்படி முதல்ல சூசைட் பண்ணிக்கணும், டாக்டர் கிடைக்கல சூசைட் பண்ணியிருக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நான் தான் முதல்ல அப்பவே பண்ணியிருக்கணும். புரியுதா? ஏன்னா நான் டாக்டர் படிக்கலாம்னு ஆசைப்பட்டேன், படிச்சேன், எழுதினேன், முடிஞ்ச அளவுக்கு எழுதினேன். மார்க் பார்த்தா ரொம்ப கீழால இருந்தது. எங்க ஒரு டாக்டருக்கு வரல. அதுக்காக நான் அதோட நிக்கல, நல்லா புரிஞ்சுக்கணும். இன்ஜினியரிங் கிடைக்குமான்னு பார்த்தேன், இன்ஜினியரிங்கும் கிடைக்கல. உண்மையாலுமே மார்க் கம்மி தான். எனக்கு அந்த டைம்ல ஒரு சர்ஜரி இருந்தது. அதெல்லாம் நானா சொல்லிக்கிட்ட காரணம்னு வச்சுக்கோங்களேன். கொஞ்சம் படிக்கிறப்போ வேற எப்பவுமே நமக்கு ஒரு சில எக்ஸ்கியூசஸ் கேட்டுக்கோம் தெரியுமா வீட்டில், எனக்கு இந்த பிரச்சனை அந்த பிரச்சனை அதெல்லாம் அப்படி நான் சொல்லிக்கிட்ட எக்ஸ்கியூசஸ் தான் உண்மையாக சொல்லணும்னா. அதையும் தாண்டி படிச்சவங்களும் இருக்காங்க. அப்போ என்னை விட நல்லா படிச்சவங்க நல்ல மதிப்பெண் பெற்றாங்க, நல்ல மார்க் வாங்க. ஸோ எனக்கு மெடிக்கலும் கிடைக்கல, இன்ஜினியரிங் கிடைக்கல. நான் ஜாயின் பண்ணது பிஎஸ்சி மேத்தமெட்டிக்ஸ் தான். என்ன படித்தேன்? பிஎஸ்சி மேத்தமெட்டிக்ஸ் தான் படித்தேன். ஆனால் ஒன்னே ஒன்று, என்னோட இலக்கு என்னன்னு நான் சரி வச்சுட்டேன். நான் ஒரு சிவில் சர்வீஸ் ஆகணும், சிவில் சர்வீஸ் ஆஃபீஸராக ஆகணும், சிவில் சர்வீஸில் ஒரு முக்கிய பதவிக்கு வரணும்னு நினச்சேன். இன்னைக்கு நான் வந்திருக்கேன். எதனாலன்னா அந்த எண்ணம் விதைச்சோம் பாருங்க. கிடைச்ச டிகிரி முக்கியம் இல்லை, எண்ணங்களை விதைச்சு எதை நோக்கி பயணிக்கணும்னு பயணிச்சா போதுங்க, கண்டிப்பா கிடைக்கும். ஒரே ஒரு பெரிய ஒரு விஷயம், ஒரு சில கான்செப்ட் சொல்லியிருக்காங்க. என்ன தெரியுமா? ரோண்டா பயன் சீக்ரெட்னு ஒரு புக்கை சொல்றாங்க. எண்ணம் போலதான் வாழ்க்கை இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. சீக்ரெட்னு ஒரு ரகசியத்துல சொல்லியிருக்காங்க. நான் எல்லா இடத்துலயும் அதை சொல்லுவேன். எதனாலனா நீங்கள் எதெல்லாம் நினைக்கிறீங்களோ அதுவாக உருவாவீர்கள்னு சொல்றாங்க. ஸோ அதனாலதான் நேர்மறை எண்ணங்கள் பாசிட்டிவா நினைக்கணும்னு நான் சொல்றேன். பாசிட்டிவா நீங்க நினைச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா அந்த பாசிட்டிவான எண்ணங்கள் தான் உங்களை நோக்கி வருங்கிறோம். உங்களை இருக்கின்ற நபர்கள் யாராவது நெகட்டிவ் உங்களை பார்த்து என்ன இப்படி இருக்க, மோசமா இருக்க அப்படின்னு கேட்டாங்கன்னா அது நெகட்டிவ். என்ன நினைக்கணும்? இதே கஷ்டமே இருந்தாலும் என்ன நினைக்கணும்? I'm all right, நல்லா இருக்கேன், ஃபிட்டா இருக்கேன். மார்க் கம்மியா வாங்கினாலும் கவலைப்படாத, அதுக்காக அப்படியே கம்மியா வாங்கிட்டே இருக்கக்கூடாது. அடுத்தடுத்தது என்ன நினைக்கணும்? அடுத்தல நல்லா வாங்குவேன், அடுத்தல இன்னும் வருவேன் பாரு அப்படிங்கறதான் வேணுமோ தான் அந்த உத்வேகத்தோட பயணிக்கணுமோ தவிர்த்து கீழே போயிடக்கூடாது. அதை நினைச்சுக்கணும். நீங்க இருக்கிற நிலைமையிலேருந்து கீழே போகாம ஒவ்வொருத்தரும் நினைச்சீங்கன்னா போதும். ஸோ இதுல முக்கியமானதுன்னா பெண்களுடைய பணி ரொம்ப முக்கியம் இன்னைக்கு சமூகத்தில். ஏன்னா நீங்க வந்து ஒரு எல்லாத்தையும் வந்து ஒரு வழிநடத்தக்கூடிய தன்மை இருக்குது. எத்தனையோ பெண்கள் முன்னேறி இருக்காங்க. அதனால இந்த போதைப் பொருளுடைய விழிப்புணர்வுக்கு முக்கியமா நீங்க உங்க ஃபேமிலியில சொல்லி யாரும் இல்லாம பாத்துக்கிறது. அதே மாதிரி அடுத்தது இந்த ஊரை பொறுத்தளவு கோவப்படாம இருக்க சொல்லி தரணும். உங்க வீட்டுல நிறைய நேரங்களை கோவத்துல அருவாளை தூக்குறவங்க இருக்காங்க. வெற்றி வீரம் அப்படின்னு சொல்லி அருவாளை தூக்குற கோஷ்டி நிறைய இருக்கிறாங்க. அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. அருவாளை தூக்கி வெட்டிட்டு ஜெயிலுக்கு போய் சாப்பிட்றதும் டாய்லெட் போறதும் ஒரே இடத்துல தான் உட்காந்துட்டு இருக்காங்க. அது பேர் வெற்றியா வீரமா? இதை சொல்லி தரணும் நம்ம வீட்டுல. சரியா? யாரும் அருவாளை தூக்காம நம்ம சகோதரர்களோ யாரும் வந்து போதைப் பொருளுக்கு அடிமையாகாம அவன் படிச்சு மேல வந்தா நல்லா தானே இருக்கும். அவங்க ஒரு கலெக்டர் மாதிரியோ அல்லது ஒரு ஆர்டிஓ மேடம் மாதிரியோ அல்லது சிஓ மாதிரியோ வந்தா நல்லா தானே, அதுதானே பெருமையா இருக்கும். அதை நோக்கி அவனை வந்து பயணிக்க வைக்கணும் உங்க ஃபேமிலியில இருக்கிறவங்க. சரி, அதனால இந்த அடிப்படையில் நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா போதும், நீங்க ஒரு ஒருத்தரும் ஜெயிப்பீங்க. எத்தனை பேர் தமிழ் மீடியத்துல படிச்சிருக்கீங்க? நானும் தான் 12வது வரைக்கும் தமிழ் மீடியத்துல தான் நான் படிச்சேன். கை தட்டுங்க, கை கொடுத்தா சரியா?
பெருமையா தான் இருக்கும். இங்கிலீஷ் மீடியத்தை பார்த்தோன்னா கொஞ்சம் ஒரு மாதிரியா இருக்கும். கரெக்டா? கரெக்டா சொல்றீங்க பாத்தீங்களா? ஏன்னா இங்கிலீஷ், நான்லாம் இங்கிலீஷ் மீடியம் படிக்கல. நான் பிஎஸ்சி மேக்ஸ் போறப்ப தான் அங்கே தான் கற்றுக்கிட்டேன். ஓ, இது என்ன இங்கிலீஷ்ல நிறைய வார்த்தைகள்லாம் எழுதுறது, ஹென்ஸ் ப்ரூவ்டு அப்படின்னு மட்டும் போடுவோம். அதுதான் அதிகபட்சமாக யூஸ் பண்ண இங்கிலீஷ். ஆனால் அது படிச்சு நான் யூபிஎஸ்சி பாஸ் பண்ணேன். யூபிஎஸ்சி எக்ஸாமில் போய் உட்காந்து படித்தேன். நான் தமிழ் வழியில தான் யூபிஎஸ்சி எக்ஸாமே எழுதணும். சரியா? நீங்க நினைக்கிற மாதிரி தமிழ் இங்கிலீஷ் தெரியலன்னா இதெல்லாம் கிடையாது. யூபிஎஸ்சி ஐஏஎஸ் எக்ஸாமையே தமிழ் வழியில எழுதலாம். இன்டர்வியூ கூட யோசிச்சீங்கன்னா கூட தமிழ் வழியில பண்ணலாம். அப்படி நிறைய பேர் பண்ணியிருக்காங்க. நிறைய அதிகாரிகள் இன்னைக்கு வந்து உச்சக்கட்ட அதிகாரிகள் ஐஏஎஸ் செக்ரட்டரி ரேங்க்ல இருக்கிறவங்க தமிழ் மீடியத்தில் படிச்சவங்க நிறைய பேர் இருக்காங்க. நிறைய டிஜிபி ரேங்க்ல இருக்காங்க. இது எதுக்காக சொல்லி தராங்க? தமிழ் மீடியம்லாம் கவலையே படாத, மனசுக்குள்ள தைரியமும் ஹார்ட் ஒர்க் சின்சியாரிட்டி இருந்ததுன்னா போதும், நீ பாட்டுக்கு ஜெயிச்சுக்கிட்டே இருப்ப. அதான் உண்மை. புரியுதா? பண்ணிடலாமா? ஸோ எனக்கு உண்மையாக சொல்றேன், உங்கள் ஸ்கூல் உங்கள் என்விரான்மெண்ட் எல்லாம் பார்க்குறப்ப எனக்கு ஆச்சரியமா இருக்குது. நான் படித்த ஸ்கூலுக்கெல்லாம் விட இங்கே எவ்வளவோ ஒரு கான்வென்ட் ஸ்கூல் மாதிரி தான் உண்மையாக இருக்குது. ஓப்பனாக சொல்கிறேன். நான் தான் கேட்டேன், முதல்ல வந்து கேட்டது கவர்மெண்ட் ஸ்கூல் தானேன்னு கேட்டேன் நான் மேடத்துக்கு. அந்த அளவுக்கு இருக்கு. எங்களை நான்லாம் படிச்ச காலத்துல யூனிஃபார்ம் கூட கிடையாது. உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் இருக்கிறது, நல்ல ஆசிரியர்கள் இருக்கிறார்கள், பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஆசிரியர் சொல்றது கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும் எப்பவுமே. ஹோம்ஒர்க் கொடுக்குறப்ப கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும். என்னைக்கு என்னுடைய ஆசிரியர் அடிச்சு மிரட்டி எனக்கு ஹோம்ஒர்க் கொடுத்தார்ல, அந்த ஆசிரியர்னால தானே நான் இன்னைக்கு யூனிஃபார்ம் போட்டு ஜம்முன்னு உங்க முன்னால நிற்கிறேன். அன்னைக்கு அவர் சொன்ன ஹோம்ஒர்க்கையும் அவர் என்னை திட்டினதையும் நான் சரிப்படுத்தாம நான் பாட்டுக்கு தெருவில் சுத்திக்கிட்டு இருந்திருந்தேன்னா இன்னைக்கும் நான் தெருவில் எங்காவது சுத்திக்கிட்டு தானே இருந்திருப்பேன். ஸோ மதியுங்கள், உங்கள் ஆசிரியர்களை மதியுங்கள். அவர்களை உங்களை நல்வழிப்படுத்துறதுக்கு தான் இருக்காங்க. அதை மட்டும் பார்த்துங்க. அடுத்து ஒரே ஒரு சின்ன ப்ராப்ளம் இப்போதைக்கு அடிக்கடி நடந்தது, இந்த செல்போன் ரிலேட்டட் பெரிய பிரச்சனையாக தெரியுமா? செல்போன் ரிலேட்டட் இந்த பொண்ணுங்களுக்கு செல்போனை வச்சு நோண்டிக்கிட்டு நிறைய விஷயங்கள் நம்ம வந்து பிரச்சனைகள் வருது. அதில் அந்த ஃபோட்டோஸ் எடுக்கிறது, ஷேர் பண்ணுறது, அதில் லைக்காக ஆசைப்படுறது, இதெல்லாம் வேணாம். அந்த லைக் எவனாவது ஒருத்தர் உங்களுக்கு ஒரு வேளை சாப்பாடு போட்டிருக்கானா? இந்த லைக் போட்டவன் 500 லைக், 1000 லைக், 1000, 2000, 3000 லைக் நாம டிராவல் பண்றோமே, யாராவது ஒருத்தவங்க முகம் பார்த்துருக்கானா? முகம் தெரியாததான் ஃபேஸ்புக்குங்க. பேஸே இல்லாதது தான் ஃபேஸ்புக். அதுக்குள்ள போய் நம்ம விளையாடிக்கிட்டு டைம் வேஸ்ட் பண்ண வேணாம். அவைகள் எதுவுமே நிரந்தரமா இருக்க போறது இல்லை. உங்க கூட நிக்க போறது கஷ்டங்கன்னா உங்க அப்பா தான் கொண்டு வந்து நிறுத்துவார். உங்க அப்பாவும் தாயும் அவங்க தகப்பனும் தாயும் தான் நேரடியா வருவாங்க. அடுத்தது கண்டங்கன்னா உன் அண்ணன், தங்கச்சி, தம்பி இவங்க தான் இருக்க போறாங்க. இவங்க தான் வாழ்க்கை முழுக்க நல்ல சில நண்பர்கள், வெரி நல்ல நண்பர்கள் இருப்பாங்க. அதனால இந்த இதுக்குள்ள நுழைஞ்சு இதை போய் ரொம்ப பெருசா எடுத்து போட்டோ எடுத்து அனுப்பிட்டு அதெல்லாம் அப்படியே போட்டோ எடுத்து ஏதாவது பிரச்சனை பண்ணி எவனாவது மிரட்டினாலும் கவலைப்படாதீங்க. காவல்துறைக்கு நாங்க ட்ரீட்மெண்ட் கொடுத்து சரிப்படுத்திடுவோம். கரெக்டா? அதனால தைரியமா இருக்கணும். புரியுதா? எந்த விதமான சொல்ல மார்க் பிரச்சனை, மார்க் குறைஞ்சிருச்சுன்னு நான் சூசைட் அட்டம் பண்ணிக்கிறேன்னா அது அந்த வேலையெல்லாம் நம்ம செய்ய வேண்டியது இல்லையா? நம்ம அடுத்து தாண்டி பயணிக்கலாமா இல்லையா? அப்படி பயணிக்கணுங்கிற உறுதியோட நீங்க இருந்து பாருங்க. நீங்க ஒருத்தரும் வெற்றியாளராக இருப்பீங்க. நீங்க ஒவ்வொருத்தரும் மகிழ்ச்சியான வாழ்க்கையை அமைச்சுக்குவீங்க. மற்றவங்களை விட்டு கொடுத்து பழகுங்க. ஈகோ இல்லாம இருங்க, ஜெலஸ் இல்லாம இல்லை, பொறாமை உணர்ச்சி இருக்க வேணாம். தன்னம்பிக்கையோட இருங்க, ஜெயிக்கணும்னு நினைங்க, வெற்றியாளராக இருப்பேன். பேச வாய்ப்பளித்ததுக்கு நன்றி, வணக்கம்.
இருக்கிற ட்ரெஸ் ஆகட்டும், வெளியே இருக்கக்கூடிய வாகனம் எல்லாமே நம் எண்ணங்களால் உருவானது.
பொருட்களுக்கு எதிரான விழிப்புணர்வு உறுதிமொழி ஏற்பட்டது. இதனைத் தொடர்ந்து இந்த ஆண்டு மாணவர்கள் மற்றும் இளம் சமுதாயத்தினர் இடையே போதைப் பொருட்களுக்கு எதிரான விழிப்புணர்வு ஏற்படுத்தும் விதமாக.